இந்த வீடியோல நம்ம 2 விதமான நியூஸ் பார்க்க போறோம். அதுல முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல டைரக்டரான எஸ்.எஸ். டேவிட் அவர்கள் மாரடைப்பு காரணமா இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். 1990கள்ல ஜெய்ஹிந்த், தைரியம் போன்ற படங்களின் மூலியமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தவரா டேவிட் அவர்கள் மாறியிருந்தாரு. அதை தொடர்ந்து ஹை பெங்களூரு, அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்களுக்கு அவர் முக்கியமா ஒரு பங்களிப்பா இருந்திருக்காரு. டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி வசனகர்த்தா, எழுத்தாளர் அப்படின்னு ஏகப்பட்ட பன்முக திறமை கொண்டவர். அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55 வயசு ஆகுது. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அண்ட் இதனால அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்காங்க. அங்க செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நிலையில மாரடைப்பு காரணமா அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஒட்டுமொத்த ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. எஸ்.எஸ். டேவிட் அவர்கள் ஒரு திறமையான இயக்குனர், எழுத்தாளர் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நிறைய பேத்துக்கு தெரியும். அவரோட இழப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறத உணர்ந்து அவர் கூட ஒர்க் பண்ணவங்க அண்ட் அவருடைய நண்பர்கள், திரைத்துறைவாதிகள் அப்படின்னு எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை அடுத்தடுத்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வெளியாகி சோசியல் மீடியால பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அவருடைய நிறைய நண்பர்கள் இப்போ என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, tamil சினிமால தற்போது எழுத்தாளர்களுக்கு பஞ்சம் இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான ஒரு டைம்ல மிகப்பெரிய ஒரு எழுத்தாளருமான வசனகர்த்தாவுமான எஸ்.எஸ். டேவிட் அவர்கள் இறந்து போயிருக்காரு. ஒரு நல்ல டைரக்டர் நம்மளை விட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே நம்ம இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகர் மற்றும் இயக்குனரான சுந்தர்ராஜன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல தான் ஏன் நடிகனானேன் அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்கில் படங்கள் ரொம்பவே நல்லபடியாக எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் நல்லாவுமே வியாபாரமாகிட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு டைம் கவுண்டமணி சார் தான் காமெடியில் கிங்காக இருந்தார். அவர் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடிக்க தயாராகிட்டாரு, அதுவும் ஹீரோவா. அந்த படம் ஓரளவுக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்று அவருக்கு அடுத்தடுத்து வந்து காமெடினா பண்ணுறதுக்கான எண்ணத்தை குறைச்சிருச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அவர் அடுத்தடுத்து சத்யராஜோட படங்களில் காமெடியனா பண்ணாலுமே அவருக்கு ஹீரோவாக கிடைச்ச மரியாதையும் சம்பளமும் காமெடியனா இருக்கப்ப இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து அவர் அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. அண்ட் அந்த ஒரு டைமில் நான் ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதில் ஒரு குட்டி கேரக்டர் இருந்துச்சு. மற்றவங்களை போய் நம்ம கேட்க வேணாம், நாமளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் பண்ணேன். நான் நினச்ச மாதிரியே அந்த கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன ஏகப்பட்ட தயாரிப்பாளர்கள் வந்து என் படத்தில் நடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மறுமலர்ச்சி பண்ணியிருந்தேன், சூரியவம்சம் பண்ணியிருந்தேன். அந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகி இருந்துச்சு. அதனால தொடர்ந்து காமெடியாக நடிக்க ஏகப்பட்ட படங்கள் வரவும் தொடர்ந்து காமெடியனா நானும் பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு தான் ஏன் சினிமாவுக்கு வந்தேன் அப்படிங்கிறத சுந்தரராஜன் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இடையில குணச்சித்திர வேடமா வில்லன் கதாபாத்திரங்கள்லாம் கூட பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ அவர் சீரியலில் ரொம்பவே பிஸியாக இருந்து வந்துட்டு இருக்காரு. சுந்தரராஜன் அவர்கள் தான் ஏன் நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.